ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எதிரிகள் இல்லாத வாழ்க்கை அத்தனை எளிதானதல்ல. ஆனால் எதிரிகளே இல்லாத வாழ்க்கை அத்தனை சுவாரஸ்யம் இல்லாதது தானே. நாம் சரியான வாழ்க்கை முறையில் இருக்கிறோம், நேர்மையாக நடக்கிறோம் என்றால் எதிரிகள் தாராளமாக உருவெடுப்பார்கள். நம் கருத்து சரியானது என்றால்தான் எதிர் கருத்தை ஆழமாக பதிவு செய்வார்கள். அனைத்தும் சரியே, அனைவரும் சரியே என தலையாட்டி செல்பவர்களுக்கு பெரும்பாலும் எதிரிகள் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவ்வாழ்க்கையில் என்ன அர்த்தம் இருந்துவிட போகிறது? நான் இதுதான், இதுவே என் கருத்து, நீ செய்வது தவறு என தைரியமாக எதிர்த்து நிற்கும் பொழுதுதான் பல சவால்களை சந்திக்க நேரிடும். அவ்வாறான சூழ்நிலைகளில் அழுது புலம்பி கோபப்பட்டு பதற்றப்பட்டு புழுங்காமல் சமயோஜிதமாக வெல்வதே வாழ்க்கைக்கு அர்த்தம் சேர்க்கும். எனவே நாம் செய்வது நூறு சதவீதம் சரியென்ற பட்சத்தில் நம்மை வீணாக எதிர்ப்பவர்களையும் வெறுப்பவர்களையும் எப்படி சமாளிப்பது? நம் பலவீனமே எதிரிகளின் பலம். அப்படி என்றால் எதிரிகளை பலவீனமாக்கினால் நம் பலம் கூடும் அல்லவா? எப்படி பலவீனமாக்கலாம்? எதை நாம் மதிக்கிறோமோ, எதை நம் மனது கொண்டாடுகிறதோ அதற்கு தான் நம் வாழ்வில் மதிப்பும் பலமும் கூடும். உதாரணமாக, நீ மட்டைப்பந்து ஆட்டத்தின் தீவிர ரசிகர் என வைத்துக் கொள்வோம். அதே சமயம் உனக்கு கால்பந்து ஆட்டத்தில் அத்தனை நாட்டமில்லை. இப்போது உனது வீட்டிற்கு, உனது ஊருக்கு மட்டை பந்து ஆட்டத்தின் நட்சத்திர வீரர் ஒருவரும் கால்பந்து ஆட்டத்தின் நட்சத்திர வீரர் ஒருவரும் வருகை தருகிறார்கள். நீ மட்டை பந்து வீரர் வருகைக்காக காத்திருப்பாய். உன் மனம் குதூகலமாக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். அதே சமயம் கால்பந்தாட்ட வீரரை பற்றிய அக்கறை கூட உனக்கு இருக்காது. ஆனால் அந்த இருவருமே சமமான சமூக அந்தஸ்தும் செல்வாக்கும் பெற்றவர்களே. ஆனால் மட்டை பந்து ஆட்ட வீரரின் வருகை உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் கொடுத்தது. அதே சமயம் கால்பந்தாட்ட வீரரின் வருகை உன் வாழ்வில் எந்த மாற்றத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை.
அதாவது நம் மனம் எதற்கு முக்கியத்துவம் தருகிறதோ, யாருக்கு முக்கியத்துவம் தருகிறதோ அவரால் மட்டுமே நாம் இன்ப துன்ப மாற்றங்களை கொண்டு வர முடியும். எனவே நாம் எதிரிகளுக்கு முக்கியத்துவம் தந்து அவர்களின் செயல்களை நம் தலையில் ஏற்றி நாம் வருந்திக் கொண்டு இருக்கும் வரையில் நம் எதிரிகள் பலம் பெறுகிறார்கள். நம் எதிரிகளை பலவீனமாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? எதுவும் செய்ய வேண்டாம். ஆம், அத்தனை பெரிய ஆளில்லையே நீ. நீ செய்வதற்கெல்லாம் வருந்தவும் எதிர்வினையாற்றவும் எனக்கு நேரமே இல்லை எனும் அலட்சிய போக்கே நம் எதிரிகளின் பலவீனம். நம் மனம் பதற்றப்படாமல் அமைதியாக இருந்தாலே நாம் எதிரிகளின் சதிகளை யூகித்து சமயோஜிதமாக வெல்லும் அறிவையும் நாம் பெற்றுவிடலாம். நம் வாழ்வில் இன்பத்தின் சாவியும் துன்பத்தின் சாவியும் நம் கைகளிலேயே இருக்கிறது. உன்னை நேசிப்பவர்களை நீயும் நேசித்து வாழ்வை ரசித்து ருசித்து வாழ்வதும், உன்னை வெறுப்பவர்களையும் வேண்டாம் என்று உன்னை ஒதுக்குபவர்களையும் நினைத்து வருந்தி வாழ்வது உன் கைகளில்தான் உள்ளது. நாம் Sivan இன் வழியில் வெறுப்புக்கும் எதிரிகளுக்கும் இடமே இல்லை. நாம் நேசித்து வாழ்வோம். எதிரிகளுக்காக உன் வாழ்நாட்களை வீணாக்காமல் உன்னை நேசிப்பவருடன் உன் வாழ்நாட்களை பகிர்ந்து வாழ். அப்போது உன் வாழ்வு நீ நினைத்தபடி சந்தோஷமாக மாறும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.